வணக்கம் நண்பா நண்பிகளே, இந்த பதிவில் ஒரு முக்கியமான தகவல் பேச போகிறேங்க. மெட்டி போடும் பெண்கள் கவனத்திற்கு, இந்த தவறை மட்டும் செய்யவே செய்யாதீங்க. இது குடும்பத்திற்கு கஷ்டத்தை கொண்டு வந்து சேர்க்கும். நம்முடைய இந்து சாஸ்திரப்படி திருமணமான பெண்கள் எல்லாருமே காலில் கட்டாயம் மெட்டி அணிந்திருக்க வேண்டும். இதற்கு பின்னால் அறிவியல் ரீதியாக நிறைய காரணங்கள் இருந்தால் கூட நம்முடைய சாஸ்திரப்படி திருமணமான பெண்களுக்கு உரிய அடையாளமாக இது சொல்லப்பட்டுள்ளது. நீங்கள் திருமணமான பெண் உங்களை அடுத்த ஆடவர் தவறான கண்ணோட்டத்தோடு பார்த்துவிடக்கூடாது அப்படின்றதுக்காக இது ஒரு அடையாளமாக கூட இருக்கலாம். இந்த மெட்டியை வீட்டில் இருக்கும் பெண்கள் எப்படி பராமரிக்கணும், எப்படி அணியணும், எப்படி அணியக்கூடாதுன்றது தெளிவாக அந்த பதிவில் சொல்கிறாங்க. பொதுவாகவே கட்டை விரலுக்கு அடுத்து உள்ள விரலில் தான் மெட்டி அணிவோம். இது மாதிரி கட்டை விரலுக்கு அடுத்த விரல், அதற்கு அடுத்த விரல் என்று நிறைய மெட்டி போடுவது வழக்கமாயிருச்சு. டிசைன் டிசைனாக எத்தனையோ வடிவத்தில் இப்போ மெட்டிலாம் வந்துருச்சு. ஆனால் அந்த காலத்தில் இருந்து புழக்கத்தில் இருக்கும் உருட்டையான அந்த சாதாரண மெட்டியை தான் பயன்படுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. மெட்டி போடும்போது கட்டை விரலுக்கு பக்கத்தில் இருக்கும் ஒரு விரலில் மட்டும் மெட்டி போட்டு கொள்ளுங்க. அதற்கு பக்கத்தில் இருக்கும் நடு விரலில் கூடுமானவரை மெட்டி போடுவது தவிர்க்கணும். பேஷனுக்காக கொண்டு வரப்பட்ட பழக்கம்தான் இந்த நடு விரலில் மெட்டி போடும் பழக்கம். பெண்கள் கால்களில் மெட்டி இரண்டு விரல்கள் இருக்கக்கூடாது, ஒற்றைப்படையில் தான் இருக்கணும். தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. சில பேர் இந்த இடத்துல ஒரு கேள்வி எழுப்பான், அப்போ மூன்று விரல்களில் மெட்டி போடலாமான்னு கேட்கலாம். மூன்று விரல்களில் மெட்டி போட்டால் சரியா தவறா அப்படின்ற விவாதத்திற்குள் செல்வதை விட கட்டை விரலுக்கு பக்கத்தில் இருக்கும் ஒரு விரலில் மெட்டி போடுறது ரொம்ப சிறப்பானது. மூன்று விரல்கள் மெட்டி போடலாம் என்று எந்த ஒரு இடத்திலும் நமக்கு சொல்லியிருக்கவில்லை. அந்த காலத்தில் வாழ்ந்த நம்முடைய அம்மாக்கள், பாட்டிகள் அப்படிப்பட்ட மெட்டி போட்டதும் கிடையாது. ஆகவே நம்முடைய முன்னோர்கள் பழக்க வழக்கத்திலேயே நாமும் பின்பற்றி கொள்வோம். கட்டை விரலுக்கு பக்கத்து விரலை மட்டும் மெட்டி போடுங்க. கூடுமானவரை உருண்டையாக இருக்கிற மெட்டியை மட்டுமே போடுங்க. அது வீட்டுக்கு சுபிக்ஷத்தை அள்ளி கொடுக்கும். அது வீட்டுக்கு மகாலட்சுமி தாயாரை கொண்டு வரும். மெட்டியாக இருந்தாலும் சரி, கொலுசாக இருந்தாலும் சரி, அதிக அளவில் தேய்ந்திருக்க கூடாது. அது குடும்பத்திற்கு ஆகாது. மெட்டி ஆறு மாதத்திற்கு ஒரு முறை, அப்படி இல்லைன்றப்போ ஒரு வருடத்திற்கு ஒரு முறையாக புதுசாக மாற்றிக்கணும். காலில் போட்டிருக்கும் கொலுசு ரொம்பவும் தேய்ந்து அறுபடும் நிலையில் இருக்கக்கூடாது. அது மாதிரி இருந்துச்சு அப்படின்றப்ப குடும்பத்தில் அடுத்தடுத்து பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். மெட்டி கூட ரொம்ப தேய்மான நிலை வரக்கூடாது. அது மாதிரி வந்துச்சு அப்படின்றப்ப கணவரோட முன்னேற்ற நிலை தடைபடும். வீட்டில் வருமானம் வந்து குறைய ஆரம்பிக்கும். அதனால தான் வீட்டில் வந்து ரெண்டு வருஷத்துக்கு ஒரு டைமோ இல்லை வருஷத்துக்கு ஒரு முறையோ மெட்டியை மாற்றிட்டே இருப்பாங்க. இப்போ நம்ம வந்து வீட்டில் பெண்கள் வேலை செஞ்சுட்டே இருக்கிறோம், நடந்துகிட்டே இருக்கோம் இல்லைங்க. அதனால நம்மளோட மெட்டி வந்து தேய்மை நிலை ஆகிடும். உருண்டையாக போடுற மெட்டி வந்து ஒரு பக்கம் வந்து அப்படியே அரிச்சு அரிச்சு ரொம்ப ஆயிரும். அந்த மாதிரி நிலையில நம்ம வச்சிருக்கக்கூடாது. அது குடும்பத்துக்கு நல்லது கிடையாதுங்க. தீராத வறுமையும் தீராத தத்திரம் உண்டு பண்ணும். ஒரு பெண் ஒரு குடும்பத்தோட மகாலட்சுமி கருதப்படுறாங்க இல்லையா? அந்த மகாலட்சுமி அந்த வீட்டில் நாம் மங்களகரமாக இருந்தால் மட்டும்தான் அந்த வீடு ரொம்ப சுபிக்ஷமாக இருக்கும். என்னதான் ஃபேஷன் வாழ்க்கையை நிலைமையை மாறிட்டா கூட இந்த சின்ன விஷயம் கடைபிடிச்சோம் அப்படின்றப்போ நம் குடும்பத்திற்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. முக்கியம் கணவருக்கு அவ்வளோ நல்லது. சின்ன சின்ன தவறுகள் நம்ம செஞ்சு இதனால் என்ன ஆகிட போகுது, இதனால் என்ன ஆகிட போகுதுன்னு செய்கிறத விட இதெல்லாம் பின்பற்றி பார்த்தீங்க அப்படின்றப்போ ரொம்ப ரொம்ப சிறப்பு. மெட்டி போடும் பொழுது நல்ல நாள் பார்த்து போட்டுக்கோங்க. முக்கியம் மெட்டு போடும் பொழுது கணவர் கையாலேயே போட்டுக்கோங்க. இப்போல்லாம் மெட்டி வந்து அதாவது நகை கடையில் போடுறோன்றப்ப மெட்டி போட்டு டைட் பண்ணுறதுக்காக அங்கே மெட்டி போடுவாங்க இல்லையா, நகைலாம் உருக்கி கொடுப்பாங்க, அவங்ககிட்டயெல்லாம் மெட்டி போட்டுக்கிறாங்க. அது மாதிரிலாம் இல்லாமல் நீங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து கணவர்கிட்டே மெட்டி போட்டுக்கோங்க, அவரே டைட் பண்ண சொல்லுங்கள். ரொம்ப முக்கியமான விஷயம் இது. ஏன்னா எனக்கு மெட்டி கொஞ்சம் டைட்டாக இருந்தது, அவங்க தான் போட்டாங்க. அதை கழட்டிட்டு வந்து மறுபடியும் என் கணவர் கையால் போட்டுட்டேன். அது மாதிரி தாலியும் மெட்டியும் அவங்க கையால் கட்டப்படுறது இல்லைங்களா, போடப்படுறது. அதனால அது அவங்க கையாலே இருக்கிறது ரொம்ப சுபி சுபிக்ஷமான விஷயம். வெள்ளிக்கிழமை அது மாதிரிலாம் வரும்பொழுது தாலிக்கு மஞ்சள் பூசுவது போல் மெட்டிக்கு மரியாதை செய்யுங்க. அதாவது மெட்டிக்கும் நல்லா அந்த மெட்டியில் அழுக்கு எதுவும் இல்லை அந்த மாதிரி கழுவி லைட்டாக உங்களால் மஞ்சள் போட முடிஞ்சு அப்படின்றப்ப அந்த கால் விரல் நடுவில் வந்து மஞ்சள் போடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி சகோதர சகோதரிகளே.